ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. ஐந்து. தேவகாண்டம். அதில் ஒன்று. தேவசேனாபதிக்கும் தெய்வ யானைக்கும் திருமண ஏற்பாடு. சூரபத்மனை சம்ஹாரம் செய்து தேவர்களால் வணங்கி நமஸ்கரிக்கப்பட்ட முருகப்பெருமான் தமக்கு முன்பாக இருந்த வீரபாகுவை நோக்கி, வீரனே, அசுரனுடைய சிறைச்சாலையில் அடைபட்டிருக்கும் ஜெயந்தன் முதலான தேவர்களை விடுவித்து விரைவில் இங்கே அழைத்து வா என்று கட்டளையிட்டார். வீரபாகுவும் தேவசேனாபதியின் கட்டளையை சிரமேற்கொண்டு ஜெயந்தன் முதலானோர் சிறைப்பட்டிருக்கும் இடத்தை நோக்கி விரைந்து சென்றான். பிறகு அவர்களை உடனடியாக அழைத்து வந்து முருகரின் முன்னிலையில் நிறுத்தினான். உடனே அத்தேவர்கள் அனைவரும் ஸ்ரீ குகப்பெருமானை வணங்கித் துதித்தார்கள். அப்போது அவர்களை நோக்கி முருகர், நீங்கள் முன்போல உங்கள் பதவிகளில் அமர்ந்து ஸ்வர்க்க போகங்களை அனுபவித்து கொண்டு ஆனந்தமாக வாழ்ந்து வாருங்கள் என்று திருவாய் மலர்ந்தருளினார். உடனே ஜெயந்தனும் மற்ற தேவர்களும் முருகப்பெருமானின் அருகில் இருந்த தேவேந்திரனை வணங்கினார்கள். இந்திரனும் அவர்களை கட்டித் தழுவி தனது மகிழ்ச்சியை தெரிவித்து கொண்டு வார்த்தையாடினான். அப்போது யுத்த களத்தில் முன்பு செத்து கிடந்த பூதர்களையும் வீரர்களையும் சுப்பிரமணிய பெருமான் உயிர்ப்பித்து கொடுத்தார். அவர்களும் நித்திரையிலிருந்து கண் விழித்து எழுந்தவர்களைப் போல் உயிர் பெற்று எழுந்து முருகரை வணங்கி நமஸ்கரித்தார்கள். அப்போது ஸ்ரீ சண்முகர் சமுத்திரராஜனை நோக்கி, அசுரர்களின் வாசஸ்தலமாகிய வீரமகேந்திர பட்டினத்தை விரைவில் விழுங்கி விடுவாயாக என்று கட்டளையிட்டார். சமுத்திரராஜனும் அவருடைய கட்டளையை உடனடியாக நிறைவேற்றினான். அதன் பிறகு பெருத்த வாத்திய கோஷங்களோடு ஸ்ரீ முருகப்பெருமான் தேவர்கள் புடைசூழ புறப்பட்டு வனப்பு நிறைந்த திருச்செந்தூர் நகரை அடைந்தார். அங்கே தம் மயில் வாகனத்திலிருந்து கீழே இறங்கி திவ்யமான சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டார். அதே சமயத்தில் சூரியனும் மலை வாயிலில் விழுந்து அஸ்தமனத்தை அடைந்தான்.
மறுநாள் சூர்யோதயம் ஆனவுடன் சகல லோக நாயகரான தம் பிதாவை சண்முகப் பெருமான் பக்தி பெருக்கோடு வணங்கித் துதித்தார். பிறகு அவர் உள்ள பூரிப்புடன் ஏராளமான ஆபரணங்களை தமது திருமேனியில் அழகுற அணிந்து கொண்டு தம் மயில் வாகனத்தில் ஏறி அமர்ந்து கொண்டார். பிறகு ரதத்தில் வீற்றிருக்கும் வீரர்களோடும் சேனாபதிகளோடும் திருச்செந்தூரிலிருந்து புறப்பட்டு திருப்பரங்குன்றத்தை நோக்கி விரைந்து சென்றார். அவரோடு விஷ்ணு, பிரம்மா முதலான சகல தேவ சிரேஷ்டர்களும் தங்கள் தங்கள் வாகனங்களில் ஏறி அமர்ந்து கொண்டு புறப்பட்டுச் சென்றார்கள். அவர்களோடு குடைகளும் சாமரங்களும் கொடி மரங்களும் வாத்திய கோஷங்களும் புடைசூழ்ந்து சென்றன. வேத கோஷ முழக்கங்களோடு முனி சிரேஷ்டர்கள் முருகரின் பெருமையை புகழ்ந்து ஸ்துதி செய்தார்கள். கின்னரர்கள் செவிக்கு இனிமையாக கானமிசைத்தார்கள். இத்தகைய ஆரவாரங்களோடு ஸ்ரீ குகப்பெருமான் திருப்பரங்குன்றத்தை வந்தடைந்தார். அப்போது முன்பொரு சமயம் சாபத்தினால் மீன் வடிவத்தில் வசித்து வந்த ஆறு முனிவர்களும் பிரம்மா முதலான தேவர்களும் முருகப்பெருமானை நோக்கி, தேவர்களின் நாயகரே, இந்த திருப்பரங்குன்ற மலையில் தாங்கள் தங்கியிருந்து எங்களையெல்லாம் மகிழ்ச்சிக் கடலில் ஆழ்த்த வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். அதன்படியே அந்த மலையில் ஏறிச் சென்ற சண்முகர் தமக்கு முன்னால் நின்றிருந்த விஸ்வகர்மாவை நோக்கி, தேவதச்சனே, என் பொருட்டு ஓர் அழகான நகரத்தை விரைவில் அமைத்து கொடுக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். அவருடைய ஆக்ஞையை சிரமேற்கொண்ட விஸ்வகர்மாவும் ஓர் அதி அற்புதமான திவ்ய நகரத்தை விரைவில் நிர்மாணித்துக் கொடுத்தான். அந்த அழகு நிறைந்த பட்டினத்தைக் கண்டு அகமிக மகிழ்ந்த தேவசேனாதிபதியான முருகர் அந்த பட்டினத்தின் நடுவே அமைந்திருந்த தன் அரண்மனையினுள் பிரவேசித்து திவ்ய சிம்மாசனத்திலும் சென்று கம்பீரமாக அமர்ந்து கொண்டார். அந்த பட்டினத்து வீதிகளில் பூதகணங்களும் சேனாபதிகளும் சிவபாலனின் ஆக்ஞைப்படி தங்கியிருந்தார்கள். அப்போது முருகருடைய சிம்மாசனத்திற்கு இரு பக்கங்களிலும் தேவர்களும் ஆறு முனிவர்களும் வணங்கிய நிலையில் காட்சியளித்தார்கள். அப்போது அந்த ஆறு முனிவர்களுக்கும் ஸ்வரூப அனுபவத்தை உபதேசிக்க விரும்பிய அவர் பிரம்மாதி தேவர்களையும் அவரவர்கள் இருப்பிடங்களுக்குச் செல்லுமாறு பணித்தார். அதன்படியே அவர்களும் அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றதும் அம்முனிவர்களுக்கு ஸ்வரூப அனுபவத்தை உபதேசித்தபடி ஸ்ரீ குகன் அங்கேயே தங்கியிருந்தார். அப்போது தேவேந்திரன், பிரம்மா, விஷ்ணு முதலான தேவர்களை நோக்கி, என்னுடைய புத்திரியை சிவகுமாரனாகிய முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து வைக்க நான் பெரிதும் விரும்புகிறேன் என்று கூறினான். அதை கேட்ட தேவர்கள் அனைவரும் பெரிதும் மகிழ்ச்சியடைந்தவர்களாக தங்கள் இருப்பிடங்களுக்குப் போய்ச் சேர்ந்தார்கள். தேவேந்திரனும் தன் அரண்மனையை அடைந்து தன் பத்தினியாகிய இந்திராணியையும் மகள் கஜநாயகியையும் கூட்டிக் கொண்டு வரும்படி சேவர்களுக்கு கட்டளையிட்டு அனுப்பினான். சேவர்களும் மகாமேருவில் தங்கியிருக்கும் இந்திராணியிடம் சென்று சூரபத்மனுடைய அழிவைப் பற்றியும் தேவர்கள் விடுதலையடைந்த விஷயத்தையும் சண்முகப் பெருமான் திருப்பரங்குன்றத்தில் எழுந்தருளியிருக்கும் செய்தியையும் அவளிடம் கூறி அவள் பெண்ணின் திருமண விஷயத்தையும் தெரிவித்தார்கள். பிறகு அவளையும் அவள் பெண்ணையும் ஐராவதம் யானையோடு அழைத்து கொண்டு வந்து இந்திரனுடைய மாளிகையில் சேர்ப்பித்தார்கள். அப்போது அசுரனுடைய சிறையில் அடைபட்டிருந்த விடுதலையடைந்த தேவ கன்னிகையெல்லாம் இந்திராணியை கண்டவுடன் முகமலர்ச்சியுற்று அவளை நமஸ்கரித்து எழுந்தார்கள். ஜெயந்தனும் தன்னுடைய அன்னையை மரியாதையோடு நமஸ்காரம் செய்தான். இந்திராணியும் தன் மகனை ஆனந்த பெருக்கோடு கட்டித் தழுவிக்கொண்டு அகமிக மகிழ்ந்தாள். ஓம் சரவண பவ. எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.